நம்முடைய பிதாவாகிய கடவுளாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்கள் வாழ்வினுடைய ஊற்றாய் இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வின் நம்பிக்கையாயிருக்கிற அன்பின் தெய்வமே, இந்த காலை வேளையில உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம். காலைதோறும் புதிதாயிருக்கிற உம்முடைய கிருபைகளை, உம்முடைய உண்மைகளை இந்த நாளிலும் காண்பதற்கு எங்கள் விழிகளையும் இதயங்களையும் கேட்பதற்கு எங்கள் செவிகளையும் திறந்தருள்வீராக. இயேசுவின் திருப்பெயரால் மன்றாடுகிறோம் தந்தையே, ஆமென். அமருங்கள். பரிசுத்த வாரத்தின் இரண்டாம் நாளில் காலைதோறும் புதிதாயிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை சொந்தமாக்கிக் கொள்ள கடந்து வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நேரலையில் இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வருகின்ற இன்று முதல் வருகின்ற பெரிய வியாழன் வரையிலும் ஒரு புதிய செய்தி தொடரை நாம் காலை வேளையில கற்றுக்கொள்ளப் போகிறோம். இது ஏழாவது செய்தி தொடர். கடந்த ஆறு வாரங்கள் தொடர் செய்தியாக பல தலைப்புகளிலே நாம் செய்திகளை கேட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை உட்கொள்ள நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான அனுபவங்களூடாக கடந்து வர கடவுள் கிருபை தந்தார். இந்த பரிசுத்த வாரத்தில் சிறப்பாக ஆண்டவரோடு கூட இன்னும் நெருங்கி செல்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அப்படி கற்றுக் கொடுக்க விரும்புகிற ஆண்டவர் தான் படைத்த இயற்கையின் வழியாக ஆண்டவர் நமக்கு செய்திகளை கற்றுக் கொடுக்கிறார். Useful messages from God's creation. கடவுளின் படைப்புகள் சொல்கின்ற அல்லது கற்றுத்தருகிற பயன் தரும் செய்திகளை இந்த நான்கு நாட்களும் காலை வேளையில நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். கடவுளின் படைப்புகள் சொல்கின்ற பயன் தரும் செய்திகள். இந்த முதல் நாளில் the message of the animal, விலங்கு கற்றுத்தரும் செய்தி அல்லது விலங்கு சொன்ன செய்தியை இன்றைக்கு நாம் கேட்க போகிறோம். அதற்கு துணையாகத்தான் இந்த நாளில் எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம்.
நாம் ஆராதிக்கிற கடவுள் படைப்பாளர் என்று நாம் பெருமிதத்தோடு கூட சொல்லுகிறோம். கிரியேட்டர் காட் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த படைப்பாளராகிய கடவுள் படைப்பின் மணுமகுடமாய் படைக்கப்பட்டிருக்கிற கடவுளுடைய சாயலில, கடவுளுடைய தன்மையில, கடவுளாலே உருவாக்கப்பட்ட உங்களையும் என்னையும் ஆண்டவர் அளவு கடந்து நேசிக்கிறார். கடவுள் விரும்பின பாதையில நாம் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி கடவுள் விரும்புகிற பாதையில் செல்லாமல் அவருக்கு எதிரான பாதையில ஒருவேளை நாம் செல்லுகிற போது, அப்படி சிந்திக்கிற போது கடவுள் நம்முடைய வாழ்க்கை பாதையில குறுக்கீடு செய்கிறார். God intervenes in our journey when our journey was not pleasing in the eyes of the Lord. கர்த்தருடைய பார்வையில என்னுடைய பாதை கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இருக்கும்போது கடவுள் என்ன செய்கிறார்? என் வாழ்க்கையில குறுக்கீடு செய்து மடை மாற்றுகிறார், திசை மாற்றுகிறார், பாதை மாற்றுகிறார். அதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆறறிவுள்ள மனிதனுக்கு ஐந்தறிவுள்ள மனி- மிருகத்தையும் என்ன செய்கிறார்? பயன்படுத்தி நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். பைபிள் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தால் கடவுள் மனிதனுக்கு அறிவுரை சொல்ல, புத்தி சொல்ல பல இயற்கையின் படைப்புகளை பயன்படுத்தி இருக்கிறார், இல்லையா? இப்பொழுது நாம் பார்க்க போகிறது ஒரு கழுதை பேசுகிறது, இல்லையா? சாலமோன் சொல்லுகிறார், நீங்கள் போய் எறும்பினிடத்திலே எறும்பினிடத்திலே போய் கற்றுக்கொள்ளுங்கள். எறும்ப போய் பார். நம்ம வீடுகளில் பொதுவாக நம்ம பசங்க பிள்ளைங்க சரியா படிக்கல அப்படின்னா பக்கத்து வீட்லேயோ எதிர்த்த வீட்லேயோ ஒரு நல்லா படிக்கிற பையன் இருந்தா உடனே சொல்லுவான், அவனை பாருடா, அந்த பிள்ளைய பார், என்ன ஒழுங்கு, காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு லைட்டை போட்டு அந்த பிள்ளை படிக்குது, நீயும் இருக்கிற ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிற, அவன் முன்னேறுவானா நீ முன்னேறுவியா? ஒப்பீடு செய்து சுட்டி காட்டுகிற பழக்கம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. சாலமோன் சொல்லுகிறார், எறும்பினிடத்துல போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள். ஆண்டவர் இயேசு மலைப்பொழிவிலே சொல்லுகிறார், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். அதை கவனிச்சு பாருப்பா. அது என்ன செய்யறது இல்ல, விதைக்கிறது இல்ல, அறுக்கிறது இல்ல, களஞ்சியத்துல சேர்த்து வைக்கிறது இல்ல, ஆனாலும் பரமபிதா அவைகளை பிழைப்பூட்டுகிறார். வயல்வெளியின் மலர்களை கவனித்து பாருங்கள்.
அது என்ன செய்யறதில்ல, நூல் நூற்கிறது இல்லை. ஆனால் சாலமோன் முதல் தன் சர்வ மகிமையிலும் அந்த மலர்களின் நிறத்தை போல வண்ணத்தை போல யாரும் என்ன செய்ததில்லை, ஆடைகளை அணிந்ததில்லை. எரேமியா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்து உன் கச்சையை எடுத்து அந்த மலையில கண்மலையில இருக்கிற அந்த ஒரு அஹ், பொந்திலே அதை வைத்து விடு. சில நாட்கள் கழிந்து ஆண்டவர் சொல்லுகிறார், அதிலே இருந்த அந்த துணியை எடு, பிரித்து பார், அது அப்படியே பொத்தல் பொத்தலாய் இருக்கிறது. ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், என் ஜனம் இப்படித்தான் இருக்கிறது. அடுத்து எரேமியாவை ஆண்டவர் ஒரு குயவனுடைய வீட்டுக்கு அழைத்து போகிறார். அங்கே குயவன் ஒரு பானையை செய்து கொண்டிருக்கிறான். அந்த காட்சியை பார்க்கிறான். குயவன் என்ன செய்கிறான், தான் விரும்பினபடி அந்த பானை உருவாகாத போது அதை மறுபடியும் கலைத்து போட்டு மீண்டும் மீண்டும் புதிதாக ஒரு பானையை உருவாக்குகிறான். கர்த்தர் சொல்லுகிறார், நான் விரும்புகிறபடி உன்னை நான் வனைய விரும்புகிறேன். ஒருவேளை அப்படி வரலைன்னா என்ன செய்கிறேன், அதை கலைத்து போட்டு எனக்கு விருப்பமானபடி உன்னை நான் வனைய விரும்புகிறேன். மோசேயை ஊழியத்துக்காக அழைப்பதற்கு வனாந்தரத்துல எரிகிற முட்செடியின் திருக்காட்சியை ஆண்டவர் காட்டுகிறார். மோசே கிட்ட வருகிறான், எரிகிற முட்செடியிலிருந்து கர்த்தர் பேசுகிறார். எலியா பாதை மாறி போகிற போது பூமி அதிர்ச்சி, மிகப்பெரிய அக்கினி, பெரும் காற்று, மெல்லிய சத்தம், இவைகளை ஆண்டவர் அவனை கேட்கச் செய்து அவன் பாதைகளை மாற்றுகிறார். God is a wonderful and perfect teacher. கடவுள் அற்புதமான மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர். பைபிள் அப்படித்தான் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஆராதிக்கிற கடவுள் ஒரு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு ஆசிரியர். இரண்டாவது, தம்முடைய பிள்ளைகள் தம்முடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் புரிந்து கொள்வதற்கு தான் காட்டுகிற வழியிலே அவர்கள் செல்வதற்காக கடவுள் பல கற்பித்தல் முறைகளை பயன்படுத்துகிறார். அதைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்னேன். அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர பயணத்திலே வந்து இன்னும் சில காலங்களில் வாக்குத்தத்தத்தின் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறார்கள். அதற்கு ஆயத்தமாக மோவாபினுடைய சமவெளிகளில இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இறங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக யோர்தான் நதி இருக்கிறது. மோவாபின் ராஜா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். மிகப்பெரிய திரளான கூட்டம், ஒரு புல்வெளியை மாடுகள் மேய்ந்து விடுவது போல இவ்வளவு திரளான ஜனங்கள் இங்கே இறங்கி இருக்கிறார்கள், மோவாப் தேசத்தை அவர்கள் மேய்ந்து விடுவார்கள் என்று சொல்லி மோவாப்பின் ராஜாவாகிய பாலாக் பயந்து போகிறான். பயந்து போய் இந்த ஜனங்களை எப்படி மேற்கொள்வது, இந்த ஜனங்களை எப்படி வெற்றி கொள்ளுவது என்று யோசிக்கும் போது அந்த ராஜாவுக்கு ஒரு குறுக்கு வழி நினைவுக்கு வருகிறது. போர் முறைகளில பல்வேறு விதமான தந்திரங்கள் உண்டு. சிலர் நேருக்கு நேர் நேர்வழியிலே போய் யுத்தத்தை நடத்தி வெல்லுவார்கள். சிலர் என்ன செய்வாங்க, குறுக்கு வழியில போய் வெல்லுவதற்கு முயற்சி செய்வார்கள். தேர்தல் காலம் வருகிற போது தேர்தல் கூட்டணி அமையும். அந்த தேர்தல் கூட்டணி எப்படி இருக்கும் என்று யாருமே என்ன செய்ய முடியாது, கணிக்க முடியாது. மக்கள் நலன், தேசத்தின் நலன், மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி, இதை பத்தியெல்லாம் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. அரசியல்வாதிகளின் ஒட்டுமொத்த கவனம் எங்கே இருக்கும் என்றால் ஓட் பேங்க். ஓட்டை, மக்களுடைய வாக்கை நான் எப்படி பெற்றுக்கொள்வது, எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தால் எனக்கு தேவையான வாக்கு வங்கி கிடைக்கும். ஆனா அதுக்கு முற்போக்கு கூட்டணி, ஜனநாயக கூட்டணி, இஷ்டத்துக்கு பேர் வச்சிருப்பான். சமீபத்தில் ஒருத்தர் பேசின செய்தி எல்லாருக்கும் சிரிப்பே சொன்னார். ஒருத்தர் சொல்றார், இதுக்கு முன்னாடி நாங்க பேசினதை எல்லாம் என்ன செஞ்சிருங்க, அழிச்சிருங்க. மனுஷ மனிதர்கள் அல்லது வாக்காளர்கள், மக்கள் எல்லாரும் யாரு, பைத்தியக்காரன்னு நினைச்சிட்டு பேசுறாங்க. இது வரைக்கும் நாங்க பேசுனதெல்லாம் மறந்துருங்க. அரசியல்வாதிகள் இப்படித்தான் பேசுவோம். நீங்க என்ன செஞ்சிடணும், அதெல்லாம் மறந்துட்டு இப்ப என்ன சொல்றோமோ அதை மட்டும் என்ன செய்யுங்க, நம்புங்க. இதுக்கு கைதற்ற பத்து பேர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லையா? குறுக்கு வழியில வெற்றி பெறுவதற்கு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஆட்கள் எப்படித்தான் இருக்காங்க, ஆயத்தமாய் இருக்கிறார்கள். நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாது. ஆகவே யோசிக்கிறான். அவனுக்கு தெரியும், இதே மோவாப் தேசத்துல ஒரு மனிதன் இருக்கிறான். அந்த மனிதனுடைய பெயர் பிலேயாம். அந்த மனிதனுக்கு கடவுள் ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். அந்த மனிதன் யாரை ஆசீர்வதிக்கிறானோ அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அந்த மனிதன் யாரை சபிக்கிறானோ அந்த மனிதன் சபிக்கப்படுவான். ஆகவே அந்த மனிதனை அழைத்து இந்த திரளான இஸ்ரவேல் ஜனத்தை சபிக்க சொல்லலாம் என்று சொல்லி திட்டமிட்டு ஆட்களை அனுப்புகிறார். அவன் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வீட்டுல அவங்க தங்கி இருக்கிறாங்க. கர்த்தர் கேட்கிறார், உங்க வீட்டுல தங்கி இருக்கிற ஆட்கள் யார்?
பாலாம் சொல்லுகிறான், மோவாப் ராஜா அனுப்பி இருக்கிறார், சொல்லி அனுப்புறார், நீ என் கூட வா, இந்த திரளான ஜனத்தை நீ என்ன செய், சபித்து விடு, நீ என்ன கேட்டாலும் கொடுக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், வேண்டாம், அவனோடு கூட என்ன செய்யாதே, போகாதே. அடுத்து என்ன செய்கிறான், அவர்களை காட்டிலும் ஹை ரேங்க் பர்சனாலிட்டிஸ், அவரை விட பதவி உயர்ந்த பிரபுக்களை அனுப்புகிறான். அவங்க வந்து இன்னும் நான் நிறைய தரேன், நீ என்ன வேணும் கேட்கிறியோ தரேன், நீ வந்து இந்த காரியத்தை செய். தனக்கு காரியமாக வேண்டும் என்பதற்காக குறுக்கு வழியை தேடுகிற ஒரு மனிதனை. இரண்டாவது, செல்வத்தினாலே கடவுளுடைய மனிதனுடைய வார்த்தைகளை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள பாலாக்கு ராஜா என்ன செய்கிறான், விரும்புகிறான். மூன்றாவது, கர்த்தருடைய கிருபையின் வரத்தை எப்படியாவது விலை கொடுத்து என்ன செஞ்சிடலாம், வாங்கி விடலாம் என்று பாலாக் நினைக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், போகாத. இரண்டாவது முறை வரும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவனோடு கூட என்ன செய், போ என்று சொல்லிவிட்டார். சொன்னதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில இந்த பிலேயாம் தன்னுடைய கழுதையை சேணமூட்டி அந்த கழுதையில் ஏறி அவன் பயணப்படுகிறான். அப்படி பயணப்படுகிறது போது கர்த்தர் உருவின பட்டயத்தோடு பிலேயாமுக்கு எதிராக நிற்கிறார். கர்த்தருடைய தூதன் உருவிய பட்டயத்தோடு நிற்கிறது யார் கண்ணுக்கு தெரியுது? கழுதையின் கண்ணுக்கு தெரியுது. கர்த்தருடைய தரிசனங்களை காணுகிற பிலேயாமின் கண்களுக்கு அது தெரியவில்லை. அவருடைய கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மறைக்கப்பட்டிருக்கிறது. கிராமங்கள்ல இன்னைக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல நாய்கள் ஊளையிட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாய் கண்ணுக்கு என்ன தெரியும்? பேய் தெரியும், பிசாசு தெரியும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, நாய் கண்ணுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு தான் என்ன செய்யுது பாருங்க, சரியா பன்னெண்டு மணிக்கு அந்த பேய் நடமாட்டம் இருக்கும், அந்த நாய் கண்ணுக்கு தெரியும், அதனாலதான் அது ஊளையிடுது. இப்படி ஒரு நம்பிக்கை கிராமப்புறங்கள்ல இருக்கும். ஆக இந்த கழுதை கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தோடு நிற்கிறதை இந்த கழுதையின் கண்ணுக்கு தெரியுது. கர்த்தருடைய தரிசனத்தை காணுகிற பிலேயாமின் கண்களுக்கு தெரியல. அவருடைய கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு பெரிய சந்தேகம் நமக்கு வர வேண்டும். கர்த்தர் போக சொல்லுகிறார், நீ போ, ஆனா நான் சொல்லுகிற வார்த்தையை தவிர வேறொரு வார்த்தையும் நீ அங்க என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்று சொல்லி அனுப்பிட்டு மறுபடியும் உருவின பட்டயத்தோடு ஆண்டவர் நிற்பது சரியா? கர்த்தர் சொன்ன வார்த்தையை கர்த்தரை என்ன செய்கிறார், மீறுகிறாரே என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, கர்த்தர் தேவையில்லாமல் பிலேயாமுடைய பாதையில் என்ன செய்யல, குறுக்கிடவே இல்லை. செய்திக்குள்ளே போகலாம். இப்ப கர்த்தர் உருவின பட்டயத்தோடு நிற்கிறதை கழுதை கண்டு முதல் என்ன செய்து வயல்வெளியில இறங்குகிறது. எப்படியாகிலும் என் எஜமான என்ன செய்யணும், காப்பாற்றி விட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய தூதனுக்கு விலகி வயல்வெளியிலே போகிறது. கர்த்தர் விடல. அடுத்து என்ன செய்யுது, வயல்வெளியில போய் திரும்ப ஒரு திராட்சை தோட்டத்துக்கு ரெண்டு பக்கத்துலயும் செவர் இருக்கு, அந்த வழியில ரூட்டு மாத்துது. இந்த கூகுள் மேப் சில நேரங்கள்ல ரூட்டை மாத்தி விடும் இல்லையா? அப்படி ரூட்டை மாத்தி ஆத்துக்குள்ள போய் இறங்கின ஆட்கள் உண்டு. நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அன்பினிஷ்டு பிரிட்ஜ் மேல போய் ஏறி அப்படியே கீழே விழுந்த கார்கள் உண்டு. சில நேரங்களில் கூகுள் மேப் வந்து சரியாகவும் வழியை காட்டும், தவறாகவும் என்ன செஞ்சிடும், வழியை காட்டிடும். இங்க வயல்வெளியில இறங்கி ஒரு குறுக்கு வழியை எடுத்து திராட்சை தோட்டத்தின் நடுவில் அது போகிறது. ரெண்டு பக்கமும் செவர் இருக்கு. கர்த்தர் என்ன செய்கிறார், அதற்கு நடுவிலே நிற்கிறார். கர்த்தருடைய தூதன் உருவிய பட்டயத்தோடு அதற்கு நடுவிலே நிற்கிறார். லெப்ட்ல போனா லெப்ட்ல வர்றாரு, ரைட்ல போனா ரைட் வர்றாரு. எப்படியாவது காப்பாத்தலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செவுத்தோட உரசிட்டு போறாரு. பிலேயாமின் கால்கள் இப்பொழுது செவுத்தில் என்ன செய்து உராய்ந்து கொண்டே வருகிறது. பிலேயாம் கோபம் வந்துருச்சு. இரண்டாவது முறை கழுதையை அடிக்கிறான். மூன்றாவது ஒரு வழியை இந்த கழுதை தேடுகிறது. அது ரொம்ப நெருக்கமான ஒரு இடம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தையில சொல்லுவதா இருந்தால் அது ஒரு முட்டுச்சந்து. அங்க என்ன செய்ய முடியாது, you turn எல்லாம் எடுக்க முடியாது. போனா ரிவர்சல் தான் போயாகணும். நான் ரத்தினபுரிக்கு வந்த புதுதுல ஒரு நாள் நானா இருமாவும் கார்ல போகும்போது நான் என்ன பண்ணிட்டேன், அந்த செவன்த் ஸ்ட்ரீட் அந்த மேம்பாலம், ஏழாம் நம்பர் மேம்பாலம் என் மனசுல இருக்கு. அந்த வழியில போய் இறங்கி கணபதி போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு சாஸ்திரி ரோட்ல போயிட்டு நேரா போறேன். ஐயரம்மா கேட்குறாங்க, இதுல வழி இருக்கா உங்களுக்கு தெரியுமா? இதுல போனா நேரா பிரிட்ஜு தான், அந்த பிரிட்ஜில் ஏறி இறங்கணும்னா போயிடலாம். அங்க போனா அங்க முட்டு சந்து தான் இருக்கு, வழியே இல்லை. ஐயரம்மா பார்த்து சிரிச்சாங்க. அப்புறம் சரி சரி இதெல்லாம் வந்து மோட்டார் லைன்ல சகஜம்தான் என்று சொல்லி அந்த பக்கம் திருப்பிட்டு மறுபடியும் வெளியில வந்து நான் போனேன். அப்படி ஒரு இடத்துல சிக்கி கொள்ளுகிறார். சிக்கி கொண்டோன்னே வலது பக்கம் போக முடியல, இடது பக்கம் போக முடியல. கடைசியாக கழுதை பிலேயாம் கால்களுக்கு கீழே படுத்து கொண்டது. பிலேயாம் திரும்பவுமாக அந்த கழுதையை அடிக்கிறான். அப்படி அடிக்கிற பொழுது கர்த்தர் கழுதையின் வாயை திறக்கிறார். கழுதை பேசுகிறது. என்ன சொல்லுகிறது? நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்போதாகிலும் நான் செய்ததுண்டா என்றது. அதற்கு அவன் இல்லை என்றான். கேட்கிறார். அந்த கழுதை கேக்குது, ஏப்பா எத்தனை வருஷமா உன்னை நான் சுமந்துகிட்டு இருக்கிறேன், எத்தனை வழியில உன்னை கூட்டிட்டு போயிருக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் இப்படி நான் உனக்கு செய்ததுண்டா? அப்ப நான் பாதை மாறி மாறி போகிறேன் என்றால் நீ என்ன செஞ்சிருக்கணும்? புரிந்திருக்க வேண்டும். சம்திங் ஹேட் ஹேப்பன்ட், ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது அல்லது ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே இது என்ன செய்து, நான் விரும்பின வழியிலே போகாமல் பாதை மாறி மாறி போகிறது. நீ புரிந்து கொள்ளாமல் என்னை இந்த மூன்று தரம் அடித்தது என்ன? இப்ப கர்த்தர் பேசுகிறார். பிலேயாமின் கண்களை திறந்தார். இப்பதான் பிலேயாமுக்கு கர்த்தர் தனக்கு முன்பாக உருவின பட்டயத்தோடு கர்த்தருடைய தூதர் நிற்கிறதை பிலேயாம் காணுகிறார். கர்த்தர் பேசுகிறார், நீ உன் கழுதையை இதனுடைய மூன்று தரம் அடித்தது என்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். கழுதை என்னை கண்டு இந்த மூன்று தரம் எனக்கு விலகிற்று, எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதையை உயிரோடு வைப்பேன் என்றார். பிலேயாமின் கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அடைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், முதல் தடவை வேண்டாம், இரண்டாம் தடவை சொல்லுகிறார் போ. இந்த இடைப்பட்ட நேரத்துல மிக முக்கியமான ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்ஸ், உளவியல் ரீதியான ஒரு மாற்றம் ஏற்பட்டு பிலேயாமின் கண்கள் என்ன செய்யப்பட்டது? அடைக்கப்பட்டது. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வருது, திரளான செல்வம், ஒரு பெரிய பட்டணத்தை கேட்டால் எனக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. இந்த வாய்ப்பு விட்டாச்சுன்னா இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு செல்வம் எனக்கு என்ன செய்யாது, கிடைக்காது என்ற ஒரு பொல்லாத சிந்தனை பிலேயாமுக்குள்ள என்ன செஞ்சிருது, வந்து விட்டது. அப்படி வந்து விட்டதினாலே கர்த்தர் சொல்ல விரும்புகிறதை சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் மாறி செல்வத்தை அடைவது எப்படி என்கிற சிந்தனை பிலேயாமை முற்றிலுமாக என்ன செய்து மேற்கொள்ளு விட்டது. அவருடைய சிந்தனையில் ஒரு லேயர் வந்து என்ன செஞ்சிருச்சு, அடைச்சிருச்சு. எப்படியாகலும் அந்த பைசாவை என்ன செஞ்சிடணும், வாங்கிடணும். கர்த்தர் சொல்ற மாதிரி சொல்லுவோம், அதுக்கப்புறம் என்ன செய்வோம், அந்த பைசாவை வாங்குறதுக்கு வேறாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சிந்தனையோடு போகிறார். அதற்கான விளக்கத்தை பல வசனங்களிலே நாம் கற்றுக்கொள்ள முடியும் இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார் சங்கீதங்களின் புத்தகத்தில, கர்த்தர் என்ன செய்கிறாராம், நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன், நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன். என் வாயிலே சொல் பிரமாததற்கு முன்னே அவைகளெல்லாம் அறிந்த கடவுள் நம்முடைய கடவுள். ஆகவே பிலேயாம் தான் சொல்ல விரும்புகிறதை சொல்லுவதை போல கீழ்ப்படிந்து போகிறான். அவன் நினைவுகள், அவன் இருதயம் எங்கே இருக்கு? பொருளாசையிலே இருக்கிறது. கேயாசியை போல இல்லையா? எலிசா கேட்கிறான் கேயாசியை பார்த்து, ஏப்பா நாகமான் போகும்போது நீ இல்ல, உன் இருதயம் என்ன செஞ்சது? அவனோடு கூட போனது என்பது எனக்கு தெரியாதா? நாகமான் போனது உனக்கு கவலை இல்லை, அவன் சுமந்து கொண்டு போன திரளான செல்வம் தான் உன் மனதிலே இருந்து போயிற்று என்று நாகமானே கேயாசியிடத்தில் எலிசா சொல்லுகிறதை திருமறையிலே வாசிக்கிறோம். அப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய எண்ணம் மாறுபாடாய் இருக்கிறது, உன்னுடைய நினைவுகள் மாறுபாடாய் இருக்கிறது, அதை நான் அறிந்து கொண்டுதான் உனக்கு எதிராளியாக நான் வந்தேன். ஏன்? Why did the angel of the Lord stand against Balaam? நிறைவாக நாம் பார்க்கலாம். What was the end of Balaam's life? பிலேயாமின் வாழ்வினுடைய முடிவு எப்படி இருந்தது? எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்கள் வாசித்தால், பேயோரின் சங்கதியில பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ண காரணமாய் இருந்தவர்கள் இவர்கள் தானே. பிலேயாம் என்ன செய்கிறார்? ஒரு மோசமான ஆலோசனையை இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லி இஸ்ரவேல் மக்கள் விபச்சாரம் என்ற பாவத்திலே விழுவதற்கு யார் காரணமா இருந்தா? பிலேயாம் காரணமாயிருந்தார். இதை துவக்கத்திலேயே ஆண்டவர் கண்டறிந்து மூன்று முறை கழுதையின் மூலமாய் பிலேயாம் என்ன செய்கிறார்? எச்சரிக்கிறார். வயல்வெளியிலே இறங்கி பாதுகாக்கிறது, சுவரோரம் போய் பாதுகாத்தது. மூன்றாவது முறை அவனை பாதுகாக்க முடியல, கீழேயே விழுந்துருச்சு. மூன்று முறை பிலேயாமை கர்த்தர் என்ன செய்கிறார்? இந்த கழுதையின் மூலமாய் அவன் ஜீவன் காப்பாற்றப்படுகிறது. மூன்று முறை ஆண்டவர் எச்சரிப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த எச்சரிப்பின் சத்தம் பிலேயாமுக்கு என்ன செய்யல? கேட்கல. கழுதையின் வாயை திறந்து பேச வைத்தார். புரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனால் அவருடைய கண்களை பொருளாசை என்கிற அந்த பாவம் மறைத்ததினாலே தான் செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக பூரணமாக செய்யாமல் பொருளாசையின் நிமித்தமாக கர்த்தர் விரும்பாததை செய்தான். வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் வழி விலகி போவதற்கு பேயோரின் ஊரை சார்ந்த இந்த பாலாமினுடைய ஆலோசனை காரணமாய் இருந்தது.
அடுத்து ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல பிலேயாமின் காலத்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வருகிற பேதுரு தன் இரண்டாம் நிருபத்தில் இப்படி எழுதுகிறார். செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள் அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியுடைய மதிகேட்டை தடுக்க பார்த்தான். இல்லையா? இந்த கழுதை சொல்லுகிறது, மதிகேடான காரியத்தை செய்கிறாய், கர்த்தர் விரும்பாத பாதையிலே நீ செல்கிறாய், உன் பாதை மாறுபாடாய் இருக்கிறது. ஆகவே அநீதத்தின் கூலியை விரும்பினவன் பிலேயாம். மூன்றாவது யூதாவின் நிருபம் பதினோராம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியில் நடந்து பிலேயாம் கூலிக்காக செய்த வஞ்சகத்திலே விரைந்தோடி. காசுக்காக அன்றைக்கே தவறான பாதையை தெரிந்தெடுத்தவன் இந்த பிலேயாம். இப்படி நடக்க போகிறது என்பதை உணர்ந்துதான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? கழுதையின் வாயை திறந்து கழுதையை பேச வைத்தார். அப்போதும் பிலேயாமுக்கு என்ன செய்யல? புரிந்து கொள்ள முடியவில்லை. பிலேயாமுடைய வாழ்க்கையினுடைய துவக்கம் நல்லா தான் இருந்துச்சு. பிலேயாம் சொன்ன ஒரு தீர்க்க தரிசனத்தை கிறிஸ்துமஸ் காலங்களில மறக்காமல் நம்ம என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம், பாடலாய் பாடுகிறோம். என்னது? இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும். இந்த தீர்க்கதரிசி சொன்னது யாரு? பிலேயாம் தீர்க்கதரிசி. அதன் அடிப்படையில தான் ஒரு பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. அரசனை காணாமல் இருப்போமோ, நம்முடைய ஆயுசை வீணாக கழிப்போமோ என்கிற அந்த பாடல் இந்த வசனத்தின் அடிப்படையில தான் எழுதப்பட்ட ஒரு பாடல். அந்த மனிதன் தன் மனதில் ஒரு நல்ல எண்ணத்தை வைத்திருந்தார். இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக. இப்படி ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. நான் வாழும்போது கர்த்தருக்காக வாழணும், நான் மரிக்கும் போது என்னுடைய மரணம் எப்படி இருக்கணும்? நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேனாக, என்னுடைய வாழ்க்கையின் முடிவு அப்படி இருக்கட்டும். இப்படி ஆசைப்பட்ட மனிதன். ஆனால் அவருடைய முடிவு எப்படி இருந்தது என்றால், எண்ணாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, பேயோரின் குமாரனாகிய பிலேயாமையும் பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள். ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன், ஒரு அந்நிய தேசத்து மனிதனை தன்னுடைய ஊழியக்காரனாக ஆண்டவர் பயன்படுத்தினார். அந்த ஊழியத்துடைய மேன்மையை உணராமல் அநீதத்தின் கூலியை விரும்பி துன்மார்க்கத்தின் மூலமாய் வருகிற பொருளாசையை விரும்பி போனவன் பட்டயத்தினால் என்ன செய்யப்பட்டான்? கொல்லப்பட்டான். இன்றைக்கும் கர்த்தர் பல விதங்களில பல முறைகளில நாம் தவறான பாதையில போகிற போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். பரிசுத்த வாரத்தில் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நான் செல்லுகிற பாதை சரியான பாதை தானா? கர்த்தர் விரும்புகிற பாதையில போகிறேனா? கர்த்தர் விரும்புகிற தூய சிந்தனை என்னிடத்திலே உண்டா? இந்த பரிசுத்த வாரத்தில நான் எவைகளை களைய வேண்டும்? எவைகள் என் கண்களை மூடியிருக்கிறது? கர்த்தர் திறக்க விரும்புகிறார். அன்றைக்கு கழுதையை கொண்டு பேசின கடவுள் இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த பரிசுத்த வாரத்துல ஆண்டவரே, உமக்கு பிரியமான பாதையில நீர் விரும்புகிற எண்ணங்களோடு சிந்தனையோடு பயணிக்க எனக்கு பலன் தாரும் என்று ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும். நாளை தினத்துல மற்றும் ஒரு இயற்கையின் செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம்.